Pride and Prejudice by Jane Austen. அத்தியாயம் 8. மாலை 5 மணிக்கு சகோதரிகள் இருவரும் தங்களை தயார் செய்து கொள்ள உள்ளே சென்றனர். பிறகு 6:30 மணிக்கு எலிசபெத்தை இரவு சாப்பாட்டிற்கு அழைத்தனர். ஜேனை பற்றி எல்லோரும் கேட்ட கேள்விகளுக்கு அவளால் அனுகூலமாக பதிலை தர முடியவில்லை. ஏனென்றால் ஜேனின் உடல் நலம் மோசமாகத்தான் இருந்தது. எல்லோரையும் விட பிங்க்லியின் கரிசனத்தில் ஒரு உண்மை இருப்பது எலிசபெத்திற்கு தெரிந்தது. ஜலதோஷம் பிடிப்பது என்பது எவ்வளவு தாங்க முடியாதது என்றும், உடல்நலக்குறைவு என்பதே தங்களுக்கு பிடிக்காத ஒன்று எனவும், ஜேன் உடல்நலம் பற்றி மிகவும் வருத்தப்படுவதாகவும் 3 அல்லது 4 தடவைகள் அவ்விரு சகோதரிகளும் கூறினர். ஜேன் இருக்கும்போது ஒரு மாதிரியும் அவ இல்லாத போது வேறு மாதிரியும் நடந்து கொண்ட சகோதரிகளை பார்த்து அவர்களை பற்றிய தன்னுடைய முதல் அபிப்பிராயம் சரியானது என எலிசபெத் தெரிந்து கொண்டாள். அங்கிருந்த எல்லோரிலும் பிங்க்லியின் மேல் மட்டும் அவளுக்கு பெரும் மதிப்பு இருந்தது. ஜேன் மேல் அவனுக்கு இருந்த அக்கறை அவளுக்கு வெளிப்படையாக தெரிந்தது. தன் குடும்பத்தில் ஒருத்தி போல் நடத்திய விதம் அவளுக்கு பிடித்திருந்தது. மற்றவர்கள் அவளை அதிகம் கண்டு கொள்ளவில்லை. மிஸ் பிங்க்லி டார்சியை கவனிப்பதிலேயே இருந்தாள். மற்றொரு சகோதரி பேசவே இல்லை. சோம்பல் மிகுந்த மிஸ்டர் ஹர்ஸ்டிற்கு சாப்பிடுவதும் குடிப்பதும் சீட்டு ஆடுவதுமே பிரதானமாக இருந்தது. விருந்து முடிந்த பின் எலிசபெத் நேராக ஜேன் இருந்த அறைக்கு சென்றாள். அவள் நகர்ந்தவுடன் அடுத்த கணம் மிஸ் பிங்க்லி அவளை பற்றி குறை கூற ஆரம்பித்தாள். கர்வமும் துடுக்குத்தனமும் நிறைந்த எலிசபெத்திற்கு நயமாக பேசவோ அழகோ நாகரிகமோ எதுவுமே இல்லை என விமர்சனம் செய்தாள். தானும் அவ்வாறு நினைப்பதாக மிஸ்ஸஸ் ஹர்ஸ்டும் மேலும் சொன்னாள். சுருங்க சொன்னா அவளை பற்றி பெருமையாக சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. நன்றாக நடக்க தெரிந்திருக்கிறது. இன்று காலையில் இருந்து அவளுடைய தோற்றத்தை என்னால் மறக்கவே முடியாது. பார்ப்பதற்கே பயங்கரமாக இருந்தாள். ஆமாம் லூயிசா, என்னுடைய சிரிப்பை என்னால் கட்டுப்படுத்திக்கவே முடியல. அவள் வந்ததே தவறு. சகோதரியின் ஜலதோஷத்திற்காக இப்படியா ஓடி ஓடி வருவாங்க? தலையெல்லாம் கலைந்து தோற்றமே அப்பா ஒரே அலங்கோலமா இருந்தது.
ஆமாம், அவளுடைய ஸ்கர்ட்டை கவனித்தியா? 6 அங்குலம் சேறு இருந்தது. அதை மேலாடையால அவள் மறைக்க முயன்றும் அவளால் மறைக்க முடியவில்லை. நீ சொல்வது சரியாக இருக்கலாம் லூயிசா, ஆனா இதையெல்லாம் நான் கவனிக்கவில்லை. காலையில் அவள் உள்ளே நுழைந்த போது நன்றாகத்தான் இருந்தா. அவளுடைய அழகான உடை என் கவனத்தை ஈர்க்கவில்லை என்றான் பிங்க்லி. நீ கவனித்தாயா டார்சி? உன் தங்கையை இதுபோல காண நீ விரும்ப மாட்டாய் என நினைக்கிறேன். நிச்சயமாக விரும்ப மாட்டேன். 4 அல்லது 5 மைல் நடப்பது, அதுவும் தனியாக சேற்றில் நடப்பது, என்ன நினைத்து கொண்டிருக்கிறாள் அவள்? என்ன ஒரு தைரியம்! தன்னுடைய சுதந்திர மனப்பான்மையை காண்பித்து கொள்ள இப்படி நடந்து கொண்டாள். அதுவும் என்ன ஒரு அசட்டுத்தனம்! நாகரிகம் என்றால் என்ன என்பதை பற்றி கவலைப்படாமல் இருக்கும் கிராமப்புற மக்களின் மனப்பான்மை இது. அவள் தமக்கையின் மேலுள்ள பாசத்தை காண்பிக்கிறது. இது சந்தோஷப்பட வேண்டிய விஷயம்தானே என்றான் பிங்க்லி. டார்சி, அவளுடைய இந்த தீர செயல், அவள் நடத்தை, நீ அவள் அழகான விழிகளை ரசிப்பதை பாதித்திருக்கும் என நம்புகிறேன் என்றாள் மிஸ் பிங்க்லி. நிச்சயமாக இல்லை என்ற டார்சி, மாறாக அவள் நடந்து வந்ததால் மேலும் பிரகாசமாக இருந்தாள் என்றான். சிறிது மௌனத்திற்கு பிறகு மிஸ்ஸஸ் ஹர்ஸ்ட் மீண்டும் ஆரம்பித்தாள். ஜேன் மீது எனக்கு மிகவும் மதிப்பு இருக்கிறது. அவள் உண்மையிலேயே மிகவும் இனிமையானவள் தான். நல்ல இடத்தில் திருமணமாக வேண்டும் என மனப்பூர்வமாக விரும்புகிறேன். ஆனால் இம்மாதிரி பெற்றோர்களும் தாழ்ந்த சம்பந்தங்களும் உடைய அவளுக்கு திருமணம் நடப்பது என்பது சந்தேகம்தான். ஒரு சித்தப்பா மேரிடனில் வக்கீல் என கூறியதாக ஞாபகம். ஆமாம், அவர்களுக்கு மற்றொருவரும் உண்டு. சீப்சைட் என்னும் இடத்தில் அருகில் எங்கோ இருக்கிறார்களாம். ஒரு பெரிய விஷயமாயிற்றே இது என கேலியாக ஒரு சகோதரி கூற இருவரும் வாய்விட்டு சிரித்தனர். சீப்சைட் முழுவதும் அவர்களுக்கு உறவினர்கள் இருந்தாலும் இருவரும் எந்த விதத்திலும் குறைந்துவிட மாட்டார்கள் என்றான் பிங்க்லி. ஆனால் நல்ல வரன் கிடைப்பதுதான் மிகவும் கஷ்டம் என்றான் டார்சி. இதற்கு பிங்க்லி பதில் ஏதும் கூறவில்லை. ஆனால் சகோதரிகள் இருவரும் டார்சியின் கிண்டலை ரசித்தனர்.
ஜேனின் அறைக்கு சென்ற சகோதரிகள் அவளிடம் கனிவாக நடந்து கொண்டனர். எலிசபெத்தால் ஜேனை விட்டு நகர முடியவில்லை. அவள் உறங்க ஆரம்பித்தவுடன் மற்றவர்களது அழைப்புக்கு காத்திராமல் தானாகவே கீழே சென்றாள். அங்கு எல்லோரும் சீட்டாடி கொண்டிருந்தனர். இவளையும் அதில் கலந்து கொள்ள அழைத்தனர். அவர்களைப் போல் அவளால் பணம் வைத்து ஆட முடியாத காரணத்தால் நாசுக்காக தான் புத்தகம் படித்து கொண்டிருக்க விரும்புவதாக கூறி மறுத்தாள். சீட்டாட வராத அவளை மிஸ்டர் ஹர்ஸ்ட் ஆச்சரியத்துடன் பார்த்தார். சீட்டை விட புத்தகம் படிப்பது உனக்கு பிடிக்குமா? அலாதியாகத்தான் இருக்கிறாய் என்றார் அவர். எலிசபெத்திற்கு சீட்டாட்டம் பிடிக்காது. அவள் ஒரு பெரிய படிப்பாளி. மற்ற எதிலும் அவளுக்கு நாட்டம் இல்லை என்றாள் மிஸ் பிங்க்லி. என்னை புகழவும் வேண்டாம் இகழவும் வேண்டாம் என்ற எலிசபெத், நான் அப்படி ஒன்றும் பெரிய படிப்பாளி அல்ல, மற்ற நிறைய விஷயங்களிலும் எனக்கு விருப்பம் உண்டு என்றாள். உன் சகோதரிக்கு பணிவிடை செய்வதில் உனக்கு ரொம்ப சந்தோஷம் என நான் நம்புகிறேன். அவள் சீக்கிரம் குணமடைந்தால் அதைவிட அதிக சந்தோஷப்படுவாய் என்றான் பிங்க்லி. அவனுக்கு தனது மனப்பூர்வமான நன்றியினை தெரிவித்த எலிசபெத் புத்தகங்கள் கிடந்த மேஜையை நோக்கி நகர்ந்தாள். தன்னுடைய நூலகத்தில் உள்ள மற்ற புத்தகங்களையும் உபயோகப்படுத்தும்படி பிங்க்லி கூறினான். உனக்கு இன்னும் நிறைய புத்தகங்கள் சேகரித்திருக்க வேண்டும் என நான் நினைக்கிறேன். நான் ஒரு சோம்பேறி. இருக்கும் புத்தகங்களையே இன்னமும் நான் படித்து முடிக்கவில்லை. மேஜையில் இருக்கும் புத்தகங்களை தனக்கு போதும் என எலிசபெத் கூறினாள். நமது தகப்பனார் இவ்வளவு குறைவான புத்தகங்களையே சேகரித்திருக்கிறார் என பார்க்கும்பொழுது ஆச்சரியமாக இருக்கிறது என்ற மிஸ் பிங்க்லி, டார்சி பெம்பர்லியில் உள்ள நூலகம் மிகவும் அழகானது என்றாள். பல தலைமுறைகளின் சேமிப்பு என்பதால் சிறப்பாகத்தான் இருக்க வேண்டும் என்று பதிலளித்தான். நீயும் புத்தகங்கள் வாங்கி கொண்டே இருப்பதால் மேலும் சேர்ந்துள்ளது. இப்பொழுது இருக்கும் காலகட்டத்தில் குடும்ப நூலகத்தை எப்படி கவனிக்காமல் இருக்க முடியும் என எனக்கு புரியவில்லை. அவ்வளவு அழகான இடத்தை சரியாக பராமரித்து மேலும் அழகூட்ட உன்னால் எதையும் புறக்கணிக்க முடியாது. சார்லஸ், நீ வீடு கட்டும் பொழுது பெம்பர்லியில் பாதி அளவாவது இருக்க வேண்டும் என நான் ஆசைப்படுகிறேன். எனக்கும் ஆசைதான். நீ அந்த ஊர்லேயே இடம் வாங்கி பெம்பர்லியை உதாரணமாக வைத்துக்கொண்டு நீ வீடு கட்ட வேண்டும்.
டெர்பிஷரை போல் ஒரு அழகான இடம் இங்கிலாந்திலே இல்லை எனலாம். பெம்பர்லியை விற்க டார்சி முன் வந்தால் நான் அதையே வாங்கிவிடுவேன். நம்மால் என்ன முடியும் என்பதை பற்றி நான் பேசுகிறேன் சார்லஸ். பெம்பர்லி மாதிரி ஒன்று கட்டுவதை விட அதை வாங்கிவிடுவதே சுலபம் என நான் நினைக்கிறேன். என்ன கார்லின்? அங்கு நடந்து கொண்டிருந்த உரையாடலில் கவனம் சென்றதால் எலிசபெத்தால் புத்தகம் படிக்க முடியவில்லை. அதனால் புத்தகத்தை வைத்துவிட்டு சீட்டாடும் மேஜைக்கு வந்த பிங்க்லிக்கும் அவனது மூத்த சகோதரிக்கும் இடையே அமர்ந்து ஆட்டத்தை கவனிக்கலானாள். மிஸ் டார்சியை பார்த்து வெகு நாட்களாகிவிட்டன. அவள் என் உயரம் இருப்பாளா என கேட்டாள் மிஸ் பிங்க்லி. இருப்பாள் என நினைக்கிறேன். மிஸ் எலிசபெத் பென்னட் உயரம் அல்லது அவளை காட்டிலும் உயரமாக இருப்பாள் என நினைக்கிறேன் என்றான் டார்சி. அவளை பார்க்க வேண்டும் என மிக ஆசையாக இருக்கிறது. அவளை பார்த்தாலே தனி சந்தோஷம்தான். அவளிடம் சாந்தமான குணமும் நல்ல பண்புகளும் வயதுக்கு மீறிய திறமைகளும் இருக்கின்றன. பியானோ வாசிப்பதில் அவளுக்கு இருக்கும் திறமையே வெகு நேர்த்தியானது என்றாள் மிஸ் பிங்க்லி. இளம் பெண்களுக்கு தன் திறமைகளை வளர்த்து கொள்ள எப்படி இப்படி ஒரு பொறுமை இருக்கிறது என என்ன நினைத்து பார்த்தால் மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது என்றான் பிங்க்லி. எல்லா பெண்களுக்குமா திறமை இருக்கிறது? எனது அருமை சார்லஸ், நீ என்ன சொல்ல வருகிறாய்? ஆம், எல்லோரும் திறமைசாலிதான் என நான் நினைக்கிறேன். எல்லோரும் மேஜையை அலங்கரிப்பதிலும் திரைசீலைகளை அழகுபடுத்துவதிலும் கைப்பையை கோர்ப்பதிலும் தேர்ச்சி பெற்றவர்களாக உள்ளனர். இவையெல்லாம் தெரியாது என்று சொல்வோரை நான் இதுவரை பார்த்ததில்லை. இப்பெண்மணி மிகவும் திறமைசாலி என்று சொல்லிதான் நான் இதுவரை கேள்விப்பட்டிருக்கிறேன். பெண்களுக்கு கைப்பையை கோர்ப்பதும் திரை சீலைகளை அழகுபடுத்துவதும் தெரியும் என்பது ஒரு பெரிய திறமையாகாது. நான் சந்தித்தவர்களில் ஒரு அரை டஜன் பெண்மணிகள் தான் எல்லாம் தெரிந்தவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்றான் டார்சி. ஆமாம் என்றாள் மிஸ் பிங்க்லி. அப்படியானால் திறமைசாலியான பெண்மணி என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்ற ஒரு பெரிய தீர்மானம் உன்னிடத்தில் இருக்கும் என்றாள் எலிசபெத்.
நான் மிகவும் அதிகமாக எதிர்பார்க்கிறேன். ஆமாம், நிச்சயமாக என்ற மிஸ் பிங்க்லி, சாதாரணமாக காணப்படும் திறமைகளை விட அதிகமாக இருந்தால்தான் உண்மையான திறமைசாலி எனலாம். ஒரு பெண்மணிக்கு பாட்டு பாடும் திறமை, ஓவியம் வரைதல், நடனம் ஆடுதல், மொழிகள் இவற்றை பற்றிய முழுமையான அறிவு இருக்க வேண்டும். நடை, உடை, பாவனைகள் எல்லாம் நேர்த்தியாக இருந்தால்தான் திறமைசாலிகள் என கூற முடியும். இல்லையெனால் இவ்வார்த்தைக்கு முழு அர்த்தம் கிடையாது. இவையெல்லாம் வேண்டும் என்ற டார்சி இத்துடன் முக்கியமாக நிறைய புத்தகங்கள் படித்து அறிவை வளர்த்து கொள்ளவும் வேண்டும் என்று முடித்தான். உனக்கு 6 திறமைசாலியான பெண்களை மட்டுமே தெரிந்திருப்பதால ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. ஆனால் இப்பொழுது நான் நினைப்பது என்னவென்றால், இம்மாதிரி ஒரு பெண்ணை கூட நீ அறிந்திருக்க முடியாது. உன் பெண்ணினத்தின் மேல் உனக்கு இவ்வளவு சந்தேகமா? கடுமையாக விமர்சனம் செய்கிறாயே. அப்படிப்பட்ட ஒரு பெண்மையை நான் சந்தித்ததில்லை. நீ விவரித்தது போல எல்லா திறமைகளும் ஒருங்கிணைந்த பெண்மையை நான் பார்த்ததே இல்லை. எலிசபெத் கூறியதை கேட்டு மிஸ்ஸஸ் ஹர்ஸ்டும் மிஸ் பிங்க்லியும் இந்த வாதம் நியாயமற்றது எனவும் எல்லா திறமைகளும் கொண்ட நிறைய பெண்மணிகளை தங்களுக்கு தெரியும் எனவும் வாதாடினர். மிஸ்டர் ஹர்ஸ்ட் அவர்களை அமைதியாக இருக்கும்படியும் சீட்டாட்டத்தை கவனிக்காமல் பேசுவதை நிறுத்தும்படியும் சொல்லியும் கேட்கவில்லை. எல்லோருடைய உரையாடலும் இவ்வாறு நின்று போனது. எலிசபெத் உடனே அந்த அறையை விட்டு அகன்றாள். எலிசா வெளியே சென்ற பின் தங்களை தாங்களே தாழ்த்தி கொண்டு ஆண்களிடத்தில் நல்ல பெயர் வாங்க பெண்கள் கடைப்பிடிக்கும் உபாயம் இது. இதில் எலிசபெத்தும் ஒருத்தியாவாள். ஆண்கள் பலரிடம் இது செல்லுபடியாகும். ஆனால் என்னுடைய கருத்துப்படி இது ஒரு மட்டமான கலையாகும் என்றாள் மிஸ் பிங்க்லி. சந்தேகத்திற்கு இடமில்லாமல் என்ற டார்சி, மற்றவர்களை கவருவதற்கு செய்யும் எந்த ஒரு நடவடிக்கையும் பிரயோஜனமற்றது, விரும்பத்தகாதது, எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. பிங்க்லிக்கு அவனுடைய பதில் திருப்தியாக இல்லாததால் மேலும் பேச்சை தொடரவில்லை.
ஜேனின் உடல்நிலை மோசமாக இருப்பதாக எலிசபெத் கூறினாள். டாக்டர் ஜோன்ஸை உடனே வந்து பார்க்கும்படி ஏற்பாடு செய்வதாக பிங்க்லி கூற, அதற்கு அவனுடைய சகோதரிகள் உள்ளூர் வைத்தியரை விட லண்டனில் இருந்து வேறு நல்ல வைத்தியரை வரவழைத்து காண்பிக்கலாம் என்றனர். ஜேனிற்கு இதில் உடன்பாடு இல்லை. அவள் வேண்டாம் என்றதால டாக்டர் ஜோன்ஸையே வரவழைக்கலாம் என்று முடிவெடுத்தனர். பிங்க்லிக்கு மனதிற்கு கஷ்டமாக இருந்தது. சகோதரிகளுக்கு அறவே பிடிக்கவில்லை. ஏதோ வாக்குவாதம் செய்த வண்ணம் இருந்தனர். தங்களுக்கும் ஜேன் உடல்நிலை கவலை தருவதாக சொன்னாலும் உணவு உண்ட பின் இவ்விரு சகோதரிகளும் பாட ஆரம்பித்தனர். பிங்க்லிக்கு தன்னை எப்படி அமைதிப்படுத்திக் கொள்வது என்று புரியவில்லை. வீட்டு வேலை செய்யும் பெண்மணியிடம் ஜேனையும் எலிசபெத்தையும் நல்லா கவனித்துக் கொள்ளும்படி கூறினான். அத்தியாயம் 8 முடிந்தது.